ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறளில் இருக்கக்கூடிய இரண்டாவது அதிகாரமான வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் பன்னெண்டு தான் பார்க்க போகிறோம். இங்கே அதிகாரத்தில் வந்து நம்ம வான் அப்படின்னாவே வானம் நமக்கு தருகின்ற மழையை தான் குறிக்குது. நான் போன குறள்லையே உங்களுக்கு சொன்னேன். இப்போ பாருங்கள், குறளில் படிக்கலாம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இன்னொரு தடவை படிக்கிறேன். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். துப்பு அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னன்னு புரிஞ்சுக்கோங்க, உணவு அப்படின்னு சொல்லி அர்த்தம். துப்பு அப்படிங்கிறது கூட மீனிங் வந்து உணவு. ஓகேவா? துப்பார்க்கு, துப்புனா நம்ம சொன்ன உணவு. அப்போ அந்த உணவை துப்பார்க்கு உண்பவர்களுக்கு, உண்பவருக்கு. ஓகேவா? துப்பார்க்கு உண்பவருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம உணவு சாப்பிட்றோம்ல, அவங்கள தான் குறிக்குது. துப்பாய அப்படின்னா உணவு உண்பவர்களுக்கு தேவையான என்ன வேணும்? துப்பு அப்படின்னாவே உணவு. அந்த உணவு பொருட்களை, உணவை துப்பாக்கி அப்படின்னா விளைவித்து தரக்கூடியது. அந்த ஒரு எல்லா உணவுப் பொருட்களும், செடிகள், தானியங்கள், மரங்கள் நமக்கு தரக்கூடிய வரக்கூடிய உணவு, தேவையான உணவுகளை எல்லாவற்றையும் விளைவித்து தருவது என்னது? மழை தான். ஓகேவா? உண்டாக்கி தருவது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். உணவுப் பொருட்களை உண்டாக்கி தருவது எது? மழை தான். மழை தண்ணி, மழை பெய்யலை அப்படின்னு சொல்லி உணவு தானியங்கள்லாம் விளையாது. அப்போ நமக்கு தேவையானது எது கிடைக்க பண்ணுது? மழை தான். ஓகேவா? உண்பவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை உண்டாக்கி தருவது மழை தான். அதுதான் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி அப்படிங்கிறதோட மீனிங். ஓகேவா? புரிஞ்சிச்சா? அடுத்து துப்பார்க்கு. அப்போ இங்கே வந்து அதே தான், துப்பார்க்கு அப்படின்னா மீனிங் என்ன? இங்கே என்ன எழுதியிருக்கோம்? உண்பவருக்கு. என்னது? உண்பவருக்கு, நம்ம சாப்பிட்றவங்களுக்கு. துப்பாய அப்படின்னா உணவாகவும், துப்பாய அப்படின்னா உணவு, உணவாக நம்ம குடிக்க குடிநீராக. அந்த உ மழை நீரே என்னவாகுது? உணவாக, குடிநீராகவும் நமக்கு தரக்கூடியதும் மழைதான். ஓகேவா? அப்போ தூவும் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, மழை எப்படி தூவும்? மழை பெய்யும்ல, அதுதான் சொல்கிறாங்க தூவும் அப்படின்னு சொல்லி ஆதாரமாக நமக்கு இருக்குது. ஓகேவா?
ஆதாரம் சொல்லி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இந்த குறளுடைய பொருளை எப்படி படிச்சிருக்கோம்? உண்பவர்களுக்கு உணவுப் பொருட்களை உண்டாக்கி தருவதும் மழை. அந்த உண்பவர்களுக்கு உணவாகவே தானும் பயன்படுவது மழை நீர். ஓகேவா? மழை தான். ஓகேவா? புரியுதா? நம்ம குடிக்கிற தண்ணியாகவும் நமக்கு மழை நீர் வந்து பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இந்த குறள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு எனக்கு லைக் பண்ணுங்கள். நாளைக்கு அழகான ஒரு அடுத்த திருக்குறளில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.